Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இந்த வீடியோ வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு 5 நாள் யாகம் வளர்த்துவாங்க. கலசம் வைப்பாங்க, 108 கலசம் வைப்பாங்க. கோபுரத்துக்கு மேலே வைக்கிற அந்த கலசம் வச்சு, அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே வைக்கிற உற்சவர் சிலைகள், சின்ன சின்ன சிலைகள்லாம் வச்சு 5 நாள் யாகம் வளர்த்துவாங்கங்க. காலையில், மாலையில், சாயந்தரம், அது மாதிரி 3 வேளையுமே வந்து யாகம் வளர்த்தி நல்லா உருவேற்றி அதுக்கப்புறம் தான் எதுவுமே அதை கோவிலுக்குள்ளே வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த வீடியோவை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதோட தினமுமே கோவிலுக்கு போனால் நன்மை நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தினமுமே நீ கோவிலுக்கு போய் பாரு, உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்கிறாங்கன்னா தினமுமே தலைக்கு குளிச்சுட்டு போயிட்டு நீ நவகிரகத்தை 9 தடவை சுற்றிட்டு வா, விநாயகர் கோயிலை 9 தடவை சுற்றிட்டு வா, அதே போல் வந்து விநாயகர் கோவிலில் இருக்கிற அரச மரத்தை வந்து சுற்றிட்டு வா, வேப்ப மரத்தை சுற்றிட்டு வா, இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுக்கெல்லாம் உண்மையான காரணம் என்ன, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்றத என்னைக்காவது நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. ரொம்ப புனிதத்துவம் வாய்ந்த கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. தினமுமே கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தரமாவது போகணும். வாரத்துக்கு ஒரு தரம் போக முடியலையா, கூடுமான வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தரமாவது குடும்பத்தோட ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது அப்படின்றது நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்திலே கோவில் இருக்குது, கொஞ்சம் தூரம் நடந்து போகிற தூரத்தில் தான் கோவில் இருக்குது. ஆனால் எல்லா ஊர்லேயுமே வந்து ஒரு விநாயகர் கோயில் கண்டிப்பாக இருக்குங்க. அது தெரு முக்கில் இருக்கலாம், இல்லைன்னா நடந்து போகிற தூரத்தில் இருக்கலாம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு விநாயகரை ஒரு 9 தடவை சுற்றிட்டு தோப்புக்கரணம் போட்டுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட வரலாம். தீபம் ஏற்ற முடியல கையெடுத்து கும்பிட்டுட்டு கூட வரலாம். நாம் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுமே வந்து கோவிலுக்கு போகிறபடி நம்ம வந்து ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி தரணுங்க. அப்போதான் வந்து மனசில் இருக்கிற தேவையற்ற எண்ணங்கள் விளங்கி மனசுக்குள்ள ஒரு ஆன்மீக உணர்வு நிரம்புங்க. அது வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக சக்தியை அதிகரிக்க செய்யும் அப்படின்றதும் ஒரு உண்மையான விஷயங்க. கோவிலுக்கு போறதுனால அறிவியல் ரீதியாக நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு? இப்போ கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு செகண்டு நமக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். இதை வந்து இல்லை அப்படின்றத யாராலுமே சொல்ல முடியாதுங்க.
தினமுமே கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும். அப்படி இல்லையா நேரம் கிடைக்கும்போது போகலாம். நீங்கள் வாரத்துக்கு ஒரு தரம், 10 நாளைக்கு ஒரு தரம், அட்லீஸ்ட்டு மாதத்துக்கு ஒரு தரமாவது கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை வந்து அவங்க கடைபிடிக்கவும் செஞ்சுருக்காங்கங்க. இதனால் கோவிலுக்கு தினமும் போயிட்டு வழிபடுறதுனால நமக்கு வந்து பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆன்மீகத்தை தாண்டி கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் நடக்கும், உண்மையிலே நன்மைகள் நடக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகம் இருக்குது இல்லைங்களா? கண்டிப்பாக நன்மைகள் மட்டுமே நடக்குங்க. கோவிலுக்கு போகிறதுனால அறிவியல் ரீதியாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
ஒரு கோவிலை கட்டுறாங்க அப்படின்னா அதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல கட்ட மாட்டாங்க. ஒரு கோவில் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல பூமியோட காந்த அலைகள் அதிகமாக வீசப்படுற இடங்கள்ல மட்டும்தான் கோவில்கள் வந்து அமைப்பாங்க. கோவில்கள் கண்டிப்பாக இருக்கும். மிகப்பெரிய கோவில்கள், சின்ன சின்ன கோவில்கள் கூட பார்ப்பாங்க. ஆனால் மிகப்பெரிய கோவில்கள், பழமை வாய்ந்த கோயில்கள் பார்த்தீங்க அப்படின்னா மின்காந்த அலைகள் எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல தாங்க கோவில்கள் அமைஞ்சிருக்கும். அதுக்கே வந்து அந்த காலத்தில் வல்லுநர்கள் இருப்பாங்க. இப்போ நம்ம எப்படி ஒரு இன்ஜினியர் இருக்காங்களோ அந்த காலத்துலலாம் வந்து ஒரு கோவில் கட்டணும்னு அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்கன்னா உடனே எல்லாம் கட்டி முடிச்சிட மாட்டாங்களாங்க. ஒரு வருஷம் இடம், அந்த இடத்த தேர்ந்தெடுக்கவே அவங்களுக்கு ரொம்ப நாளாகும், ஏன் வருஷங்கள் கூட ஆகுமாங்க. இந்த மாதிரி காந்த அலைகள் இருக்கிற இடத்த பார்த்து செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கோவில் கட்ட ஆரம்பிப்பாங்களாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் சக்தி இருக்கும், நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வடதுருவம் தென் துருவம் சேர்ந்த காந்த அலைகளோட கூட்டு இருக்கிற இடமாகவும் அந்த இடம் இருக்கும். கருவறை அப்படி இல்லைன்னா மூலஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படுகிற மூலவர் சிலை இதோட மைய பகுதியில் அமைப்பாங்க. அதாவது வந்து வடதுருவம் தென் துருவம் ரெண்டும் சேர்ற இடத்துல தான் கருவறை வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பக்கம் இருக்கிற வர சக்தியும் இந்த பக்கத்துல இருந்து வர சக்தியும் வந்து ஒன்றா அமையிற, அதாவது கூட்டு சேர்ற இடத்துல பார்த்து தான் கருவறை அமைப்பாங்க. இந்த இடம் தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே காந்தம் மற்றும் நேர்மறை சக்தி அதிகம் காணப்படுற இடம் வந்து கருவறை தாங்க. இந்த கருவறைக்கு கீழே வந்து சில செப்பு தகடுகள் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். அதை வந்து சும்மா செப்பு தகடுகள் வச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு நிறைய நியமனம் இல்லாமல் இருக்குங்க. அதுக்கு நல்லா உருவேற்றி அந்த சக்தி இருக்கிற தன்மையை கொடுத்து அதுக்கப்புறமா வந்து அதை வந்து கீழே பதிப்பாங்க. அதுக்கு கீழே இருக்கிற அந்த சக்தியை அப்படியே பன்மடங்காக வெளிக்கொண்டு வரும் இந்த செப்பு தகடுகள். பொதுவாகவே வந்து செப்பு தகடுகள் வந்து நல்ல நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் எல்லா கருவறையும் மூன்று பக்கமும் மூடி ஒரே ஒரு வாசல் மட்டும்தான் திறந்திருக்கும். அது கூட ரொம்ப சின்னதாக தான் வச்சுருப்பாங்க அந்த வாசலை. யாரெல்லாம் அதை நோட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து அந்த சக்தியை வெளிவிடாமல், அதாவது நாலா பக்கமும் பிரிஞ்சு போகாமல் ஒரே வழியாக, அதுவும் வாசல்ல இருந்து இடது மற்றும் வலது புறத்தில் இருந்து நாம் கடவுளை வணங்குறோம் பார்த்தீங்களா, அந்த பக்தர்களுக்கு இந்த சக்தி கிடைக்க செய்யப்பட்டதுக்காக அந்த சக்தியை வந்து ரெண்டு பக்கமாக பிரித்து, அதனால தான் கோவிலுக்கு நேராக நின்று வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க நம்மளுடைய பெரியவங்க. இதை கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சுவாமி சிலைகளுக்கு நேராக இருந்தால் அந்த சக்தி டைரெக்டாக நம்மளை வந்து தாக்கும். அதை தாங்குற அளவுக்கு நம்ம உடம்புல சக்தி இருக்காது அப்படின்றதுனால தான் சைடில் நின்று கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அது வலது பக்கமாக வேணா இருக்கலாம், இடது பக்கமாக வேணா இருக்கலாம். ஏன்னா டைரெக்டாக அந்த கதிர்வீச்சு வந்து நம்மளை தாக்காமல் அது பிரிஞ்சு ஸ்ப்ளிட் ஆகி நம்மளுக்கு வரும்போது அது வந்து நமக்கு நல்ல பலனை தரும். டைரெக்டாக வந்து சாமிக்கு நேராக நின்று கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் இதுதாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, சாமி சிலைகள்லாம் ஏன் கண்ணை மூடிக்கிட்டே இருக்குது? மூலவரில் இருக்கிற சிலையாக இருக்கட்டும், உற்சவரில் இருக்கிற சிலையாக இருக்கட்டும், கண்ணை மூடி தான் பார்த்துருக்குறோம். அது ஏன் கண்ணை திறந்து பார்க்க மாட்டேங்குது, கண்ணை திறக்கிற மாதிரி ஏன் செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. அதை வந்து நான் இங்கே இருக்கிற இந்த குருக்கள் கிட்ட கேட்டேங்க. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, எப்பவுமே வந்து ஒரு சாமியை சும்மா ஒரு சாமி சிலை செய்கிறாங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சிடறாங்க, அதுக்கு ஒரு பவரும் இருக்காது. இந்த மாதிரி உருவேற்றுறாங்க பார்த்தீங்களா, ஒரு வாரம் 10 நாள் 48 நாள். இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் மண்டல பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணி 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 நல்லா உருவேற்றி அந்த சிலைக்கு வந்து சக்தியை கொடுப்பாங்க. அந்த சக்தியெல்லாம் எதன் மூலமாக வெளிப்படும் அப்படின்னா கண்ணு மூலமாக தான் வெளிப்படுமாங்க. கண்ணை திறந்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த அந்த சக்தியை வந்து நம்மளால் தாங்க முடியாது, இந்த ஊரால் கூட தாங்க முடியாது. அதனால தான் எல்லா தெய்வத்தையும் கண்ணை மூடி வச்சுருப்பாங்க. கண்ணை மூடி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த சக்தியானது உடம்புல இருக்கிற எல்லா பகுதியிலிருந்தும் ஸ்ப்ரெட் ஆகி வருமாங்க. கண்ணை திறந்தது அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த சக்தியும் அந்த கண்ணு வழியாக வெளியே வரும். அதை தாங்குற சக்தி மனுஷங்களாங்கன்னா நமக்கு வந்து கிடையாது. அதனால தான் கண்ணை மூடி சிலைகள் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னார். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நமக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. அதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் அவரை கேட்டேன். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் கோயிலோட பிரகாரத்தை எப்பவுமே இடமிருந்து வலமாக தான் சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வடமிருந்து இடமாக சுற்றி வரக்கூடாது, இடமிருந்து வலமாக தான் சுற்றி வரணும். ஏன்னா இந்த ஆற்றலோட சுற்றுப்பாதை இதுதான். அதாவது இடமிருந்து வலமாக தான் இதனுடைய சுற்றுப்பாதை இருக்குமா. நம்ம எப்பவுமே கருவறையை சுற்றும் போது அப்படியே அந்த ஆற்றலோடைய சுற்றுப்பாதை கூட நாமும் சேர்ந்து சுற்றணும். அந்த சக்தி அப்படியே நம்ம உடம்புல வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சக்தி வந்து நமது உடம்புக்கும் மனசுக்கும் மூளைக்கும் தேவையான நேர்மறை ஆற்றலை வந்து கொடுக்குமாங்க. மூலஸ்தானத்தில் ஒரே ஒரு விளக்கு தான் கண்டிப்பாக தொடர்ந்து எரிஞ்சிட்டு இருக்கும். மற்றபடி இந்த ஜிகு ஜிகுன்னு லைட்டு போகிறது, நிறைய டியூப் லைட் போகிறது இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. கருவறையே வந்து கொஞ்சம் இருட்டாக அந்த தீப ஒளியில் சாமியை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பூஜை அறை கூட, நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் கூட ஜிகு ஜிகுன்னு லைட்லாம் போடாமல் அழகாக தீப ஒளி, அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு லைட்டு போட்டுக்கலாம். நான் ஒரு சில பூஜை அறையெல்லாம் பார்த்துருக்குறேன், இந்த சீரியல் லைட்லாம் போட்டு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி அப்படியே தக தக தகன்னு வச்சுருப்பாங்க. பூஜை அறையை அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு இவர் தாங்க சொன்னார். பூஜை அறை அதாவது நம்ம ஏற்றுற தீப ஒளியில் சுவாமியை தரிசனம் பண்ணணும். அப்படி இல்லையா நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு லைட் மாதிரி போட்டுக்கலாமே தவிர்த்து நிறைய லைட்லாம் போடக்கூடாது. கோவிலுடைய கருவறையும் பெண்களுடைய கருவறையும் ஒன்று அப்படின்னு அவர் சொன்னாருங்க. அதோட விக்கிரகத்துக்கு பின்னாடி ஒரு விளக்கு இருக்கும், முன்னாடி சைடில் ஒரு விளக்கு எரிஞ்சிட்ருக்கும், அந்த விக்கிரகத்துக்கு பின்னாடி ஒரு விளக்கு எரிஞ்சிட்ருக்கும். அதை சுற்றி ஒரு கண்ணாடி ஒன்று இருக்குங்க. இது யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நம்ம கருவறைக்கு போகிறோம் அப்படின்னா சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். தீபம் எரியறதை கூட பார்ப்போம், முன்னாடி தீபம் எரியறதை பார்ப்போம், பின்னாடி தீபம் எரியறது, பின்னாடி கண்ணாடி வச்சுருக்கிறத வந்து நான் அவ்வளோவா நோட் பண்ணதில்லைங்க. இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் நோட் பண்ணவே ஆரம்பித்தேன். அந்த கண்ணாடி ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த சக்தியை வந்து அப்படியே வெளிப்படுத்தும் ஒரு அமைப்புக்காக தான் அந்த கண்ணாடியை வச்சுருக்காங்க. நம்ம எதை பார்க்குறோமோ அதை வந்து அந்த கண்ணாடி பிரதிபலிக்கும் இல்லைங்களா? அந்த சக்தியை அப்படியே நமக்கு பிரதிபலிக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு கருவறையிலும் வந்து கண்ணாடி ஒன்று வச்சுருப்பாங்களாங்க. கோவிலில் மந்திரம் சொல்லும் போதும் மணி அடிக்கும் போதும் அங்கே செய்யப்படுற அபிஷேகம் நமது சக்தியை வந்து இன்னுமே கூட்டி ஒரு கலவையாக கொண்டு வரும் ஒரு அபரிமிதமான சக்தி நிறைந்த எந்திரம் போன்றது தான் மூலஸ்தானம் அப்படின்றது. பூக்கள், கற்பூரம், துளசி, குங்குமப்பூ, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அங்கே செம்பாலான பாத்திரத்தில் வைக்கப்படும் தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தீர்த்தம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சதுங்க. இதை வந்து 3 தடவை கொடுக்க காரணம் என்னென்னா, ஒன்று வந்து உங்கள் தலையில் தெளித்து இந்த உடம்பை வந்து புண்ணியமாக்கணும், மீதி 2 சொட்டு வந்து உடம்பை பரிசுத்தமாக்க, அதுக்கப்புறம் 2 சொட்டு வந்து நம்ம சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தம் வந்து நினைவாற்றலை அதிகரிக்குமாங்க, நோய்களை தீர்க்கும் மற்றும் ரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அபரிமிதமான கலவை அப்படின்னு இந்த தீர்த்தத்தை சொல்லலாங்க. கோயிலுக்கு முன்னாடியெல்லாம் தினமுமே போயிட்டு வந்தவங்களுக்கு எந்தவித நோயும் அண்டியது இல்லை அப்படின்றதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பழமையான கோவிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா ஆண்களை வந்து மேல் சட்டை அணியாமல் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமும் இதுதாங்க. அந்த சக்தி அப்படியே மார்பு கூட்டோட வழியை புகுந்து நம்ம உடம்புல சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போவுமே அந்த நியதிகளை வந்து சில கோவில்கள் வந்து கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதோட பெண்கள் வந்து மாங்கல்யம் அணிய காரணமும் இதுதாங்க. பெண்களுக்கு வந்து ஆண்களை போன்ற இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம். தங்கம் அப்படின்றது இதயத்தோட வெளியே நல்ல ஒரு நேர்மறை சக்தியை உள்வாங்கி உள்ளே இருக்கிற கொழுப்பை கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக சொல்கிறாங்கங்க. அதனால தான் மாங்கல்யத்தை எப்பவுமே நெஞ்சுக்கு நேராக போட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல மைல் தூரத்திலிருந்து பயணம் செஞ்சிருந்தாலுமே மூலவரோட தரிசனம் கிடைக்கும் போது அந்த சில நொடிகள் அந்த உடம்புல ஏற்படுற ஒரு மென்மையான சிலிர்ப்பு, ஒரு விதமான நிம்மதியும் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் கோயிலில் இருக்கிற மூலஸ்தானம் மற்றும் அதில் இருக்கிற ஒரு சக்தி தாங்க. கோயிலோட கொடி மரத்துக்கும் கருவறைக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குங்க. கோயில் மேலே இருக்கிற கலசம் சில சமயம் இரிடியமாக மாற இதுதான் காரணங்க. கீழிருந்து கிளம்பும் மின்காந்த அலைகள் வந்து மற்றும் இடியின் தாக்கம் தான் ஒரு சாதாரண கலசத்தையும் இரிடியமாக மாற்றம் திறன் படைத்ததாக சொல்லப்படுதுங்க. பெரும்பாலான கோவில்களில் இடி தாக்குறதில்ல. ஏன்னா கோயில் கோபுரத்தில் இருக்கிற கலசங்கள் ஒரு சிறந்த மின் கடத்தியாக செயல்படுதுங்க. எல்லா கோவிலுக்கும் முன்னாடியும் கண்டிப்பாக கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்துக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை வச்சாலே அதை டைரெக்டாக கருவறையில் இருக்கிற சாமிக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணமாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ யாகம்லாம் வளர்த்துனாங்க பார்த்தீங்களா, அது வந்து கோவில் வந்து கொஞ்சம் தூரம், அதாவது கும்பாபிஷேகம் பண்ணுற கோவில் ஒரு இடத்துல இருக்குது, இந்த யாகம் பண்ணுறது வந்து கொஞ்சம் தூரத்தில் யாகம் பண்ணாங்க. ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு அந்த இடத்துல யாகம் பண்ணாங்க. இப்போது கோவில் கொடிமரம் ப்ளஸ் வந்து கருவறை, இப்போ யாகம் பண்ணுற இடத்த, இந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ணுறது இந்த தர்பை புல்லுங்க. இந்த தர்பை புல்லுக்கு இவ்வளோ சக்தி இருக்கா அப்படின்றத நான் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேங்க.
கரெக்டாக ஒரு கொடி மாதிரி அதை பின்னி இந்த யாகம் பண்ணுற இடத்துலேருந்து டைரெக்டாக கருவறைக்கு, கருவறையிலேருந்து டைரெக்டாக கொடிமரத்துக்கு இப்படி கனெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்க பண்ணுற பூஜையெல்லாம் அந்த தர்பை புல் வழியாக அந்த கருவறைக்கும் அந்த கொடிமரத்துக்கும் போகுமாங்க. அதனால தான் கொடிமரத்துக்கிட்ட நம்ம என்ன சொன்னாலுமே அதை டைரெக்டாக வந்து கருவறையில் இருக்க சாமி கிட்ட கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் கொடிமரத்தை பார்த்தீங்க அப்படின்னா கொடிமரத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு நேராக போயிட்டு கருவறையில் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கே எதுவுமே சொல்லணுன்ற அவசியமே இல்லையாங்க. ஏன்னா ஆல்ரெடி போயிடுச்சிங்கள, நம்ம என்ன நினைச்சோமோ அது அங்கே போய் சேர்ந்துடுச்சு. அழகாக தரிசனம் பண்ணிட்டு அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னாருங்க. கற்பூர ஆரத்தி காட்டும்போது கண்களை மூடக்கூடாதாங்க. கண்களை திறந்துக்கிட்டு அந்த ஆரத்தியில் அந்த ஒளியில அங்கே இருக்கிற அந்த சுவாமியை தரிசனம் செய்யும்போது அந்த சாமியோட பரிபூரணமான ஆசீர்வாதம் அப்படின்றது நமக்கு கிடைக்குங்க. நமக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யும்போது அதுக்கு பலன் வந்து அதிகமாகவே இருக்கும். சில விஷயங்கள் நமக்கு தெரியாமே கோயிலுக்கு எப்படி போகணும், எப்படி வழிபாடு செய்யணும், கொடிமரத்துக்கும் மூலவருக்கும் என்ன தொடர்பு, இதெல்லாம் தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்தோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யும்போது அதுக்கு பலன் அதிகமாக இருக்குங்க. மனுஷங்க ரெண்டு வேளையும் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் சரி மூளையும் சரி சுத்தமாகும் அப்படின்றது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் உண்மையான விஷயம் அப்படின்றது இன்னைக்கு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. அந்த குருக்கள் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை என்னோட ஷேர் பண்ணிக்கிட்டாருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.